ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் mutton gravy மெரினேட் பண்ணி வச்சு mutton gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்காக வேண்டி இன்றைக்கி mutton அரை கிலோ mutton எடுத்திருக்கேன். நல்லா கழுவி வச்சுக்கிட்டேன். இதுக்கு தா மெரினேட் பண்ணுறதுக்காக வேண்டி இதில் இஞ்சி, பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி இதை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வெள்ளை பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய், பட்டை இது இப்போ இது கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன் நான். மசாலா என்னென்னு பார்த்தா Kashmir chilli powder, red chilli powder, மல்லி பவுடரு, சீரா பவுடரு, இது க கரம் மசாலா, மஞ்சள் பவுடரு, இது மீட் மசாலா கொஞ்சம், உப்பு, தயிர், மெரினேட்காண்டி மஞ்சள் பொ மஞ்சள் பொடி எல்லாம் எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கரண்டி இஞ்சி இஞ்சி இஞ்சியும் பல்லாரி வெங்காயமும் பேஸ்ட்டு, தயிர் தயிர் எல்லாம் இங்கேயே போட்டுருவோம். பூண்டு பேஸ்ட்டு பண்ணது ரெண்டு ஸ்பூன் இங்கேயே போட்ட போட்டுருவோம். உப்பு, இந்த கறிக்கு எவ்வளோ தேவையான உப்பு இங்கேயே போட்டுருவோம். மஞ்சள். இப்போ இதை இதில் நம்ம நான் கொஞ்சம் கடுகெண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு என்னென்ன நல்லெண்ணெயே நல்லெண்ணெய் ஊற்றி கூட பிசையலாம். கொஞ்சம் ஊற்றி நல்லா மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வைக்கணும். இது இப்படி பிசைஞ்சிடணும் நல்லா. இந்த மாதிரி நல்லா மே பிசை பிசைஞ்சு வச்சுருவோம். ஒரு அரை மூணு மணி நேரம் இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாவது வைக்கணும். இப்போ நம்ம இதை பிசைஞ்சு வச்சுட்டோம். நம்ம இப்போ நம்ம mutton gravy செய்ய போகிறோம். மேரினேட் பண்ணி வச்ச mutton gravy மூணு மணி நேரமாக மேரினேட் பண்ணி வச்சுருக்கு. எதுக்கு நம்ம இப்போது ஒரு ஒரு கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தோல் சீவி வெட்டி வச்சுருக்கேன். இது நாலு உருளைக்கிழங்கு எண்ணெயில் போட்டு வறுத்துக்கிற போகிறோம். உருளைக்கிழங்கு இப்போ அந்த உருளைக்கிழங்கு போட்டுருவோம். வறுக்கட்டும் நல்லா. இப்போ இந்த கிழங்கு நல்லா வ வறுத்தாச்சு, எடுத்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடுறோன்னா, பிரிஞ்சி இலை, ஜீரா, பட்டை, சாய் ஜீரா, பட்டை வத்தல், அன்னாச்சி பூ ஒன்று, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு இது போட்டு தாளிச்சாச்சு. இப்போ இதில் வெங்காயம் போடுவோம். வெங்காயம் வெங்காயம் வதங்கட்டும். வதங்கின பின்னாடி தக்காளி போடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது தக்காளியை போட்டுருவோம். தக்காளி போட்டு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். கொத்தமல்லி தழையை இந்த வே இது இதை இப்படி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி போட்டு இதில் சேர்த்து வதக்குவோம். இப்போ பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பல்லாரி பேஸ்ட்டு கொஞ்சம் வதக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் மஞ்சள் மசாலா பவுடர் போட்டுருவோம். சிம்மில் வச்சுட்டு காஷ்மீர் சில்லி பவுடரு, சாதாரண சில்லி பவுடரு, மஞ்சள், மல்லிப்பொடி, சீரக பொடி, மீட் மசாலா, இந்த கரம் மசாலா மட்டும் தனியாக இருக்குது, இறக்கும்போது போடுவோம். நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். பாருங்க, நல்லா மசாலா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மெரினேட் பண்ணி வச்சுருந்தா இந்த கறியை போ போட்டுருவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு தடவை நல்லா கிண்டி விடுவோம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுவோம். கிண்டி விட்டு இது நல்லா வதங்கி இது க கறியில் இருக்கிற எண்ணெய் பிரியணும். கறியில் இருக்க த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரியணும். பிரியிறப்போ நம்ம குக்கரில் எல்லாம் சேர்த்து இந்த குக்கரில் போட்டு லாக் பண்ணி வேக வைக்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கிருக்கு. தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ இந்த நேரம் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை போடுவோம்.
கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கிடுவோம். ஏலக்காய் பட்டை அரைச்ச மசாலாவை இங்கே போட்டுருவோம். இதில் ஏலக்காய் பட்டை கிராம்பு அதான் இது மூணு மட்டும் தான் இருக்குது. இதை நம்ம இங்கே போட்டுருவோம். இங்கே போட்டு நல்லா வதக்கிட்டு இது நல்லா இன்னும் தண்ணி வத்தவும் குக்கரில் போட்டு லாக் பண்ணணும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை குக்கரில் குக்கரில் வச்சு வேக வைப்போம். குக்கருக்கு மாற்றிடுவோம். இந்த குக்கர் வச்சாச்சு, குக்கருக்கு மாற்றிடுவோம். வேணுன்ற தண்ணி, இது வெந்நி, எல்லாம் வெந்நியை வெந்நியை ஊற்றுக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வெந்நி கழுவி ஊற்றிடுவோம். இதில் வேணுன்ற தண்ணி, குழம்புக்கான தண்ணி ஊற்றி நம்ம இந்த வறுத்த பொட்டேட்டோ கிழங்கு உருளைக்கிழங்கையும் போட்டு சேர்த்து வேக வேக வைக்க போகிறோம். மூணு நாலு விசில் அடித்தா போதும். நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ இதில் உப்பு மஞ்சள் எல்லாமே போட்டிருக்கு. மெரினேட் பண்ணும்போது நல்லா முங்க தண்ணி விட்டு தண்ணி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம லாக் பண்ணிடுவோம். கொஞ்சம் கொத்தமல்லி இங்கேயும் போடுவோம். இறக்கும் போதும் போடணும், இப்பவும் போடணும். இப்போ இதை நம்ம லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணி ஒரு மூணு அல்லது நாலு விசில் அடிக்கட்டும். ரெண்டு விசில் அடிச்சிருக்கு, இன்னும் ரெண்டு விசில் காத்திருப்போம். நாலாவது விசில் ஸ்டீம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் காத்திருப்போம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்க, ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்துடுவோம். குழம்பு வாடை சூப்பராக இருக்குது.
கறி நல்லா வெந்துருச்சு வெந்துருச்சு கறி. இப்போ நம்ம இந்த கரம் மசாலாவை போட்டுருவோம். கரம் மசாலாவை போட்டுருவோம். போட்டுட்டு நம்ம இப்போ பரிமாறக்கணும்னா பரிமாறுவோம். வாடை சூப்பராக இருக்குது. Mutton curry ready. Thank you வாட்சிங் ஃபார் வீடியோ.